வணக்கம். தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்கின்றார் மகளினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியல்வாதிகளால் திருடனை பிடிக்க முடியாது. யாழில் சர்வதேச விளையாட்டு மைதானம் சஜித் வாக்குறுதி. உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரிகளாக நடித்து மக்களிடம் பணம் மோசடி. பொதுநலவாய அமைப்பின் தேர்தல் கண்காணிப்பு குழு எதிர்வரும் 15ஆம் தேதி நாட்டுக்கு வருகை. டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரிக்கை. அக்டோபர் முதல் நவீன கடவுச்சீட்டு. பொதுமக்கள் மீது ட்ரோன் மூலம் குண்டு வீசியது தீவிரவாத செயல். ஜம்மு காஷ்மீர் சட்டசபை தேர்தல் இன்று பிரச்சாரத்தை தொடர்கின்றார் ராகுல் காந்தி. கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஆட்சி கவிழுமா சீதாராமையா பதில். டெல்லி விசாகப்பட்டினம் விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். குழந்தைகள் செல்போன் பயன்படுத்த தடை சுவீடன் அரசு உத்தரவு. உக்ரைனின் அமைச்சரவையில் இருந்து முக்கிய அமைச்சர்கள் ராஜினாமா. இனி வருவன விரிவான செய்திகள். எதிர்வரும் 10 வருடங்களில் நாட்டுக்கு தேவையான அந்நிய செலவாணியை உருவாக்காவிடின் மீண்டும் நெருக்கடியான நிலை ஏற்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுத்துள்ளார். பெல்மடுல்ல வாராந்த சந்தை வளாகத்தில் நடைபெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாட்டில் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு சிறந்த கல்வி சுகாதார வசதிகளை வழங்க சிறந்த திட்டத்தை வகுத்துள்ளோம். தனிநபர் வருவாயை அதிகரிக்கவும் புரட்சிகரமான திட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். குறிப்பாக நாட்டில் பெண்களின் உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டும். இதன் முறையாக பெண்களை வலுப்படுத்தும் சட்டத்தை நாம் நிறைவேற்றியுள்ளோம். சகல போலீஸ் நிலையங்களிலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராக முறையிட பிரிவு ஆரம்பிக்கப்படும். வேறு எந்த கட்சியாவது பெண்களுக்காக இத்தகைய நடவடிக்கை எடுத்துள்ளதா? சமூக நியாய ஆணைக்குழு ஒன்றை உருவாக்கியிருக்கின்றோம் என மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், மைதானத்துடன் யாழ்ப்பாண இளைஞர்களுக்கான விளையாட்டு மேம்பாட்டு திட்டமும் அறிமுகப்படுத்தப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். கடந்த காலங்களில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயத்தின் போது கிரிக்கெட் மைதானம் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதனை சுட்டிக்காட்டிய அவர், இந்த உரையாடல் யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தை அமைப்பதற்கான யோசனைக்கு வழிவகுத்ததாக தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தாம் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் ஆய்வு செய்ததாகவும் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார்.
இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தால் பாரிய காணி ஒதுக்கப்பட்ட போதிலும் கிரிக்கெட் மைதானமாக அபிவிருத்தி செய்யப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். குறித்த காணி சர்வதேச கிரிக்கெட் மைதானமாக அபிவிருத்தி செய்யப்பட உள்ளதுடன் விளையாட்டு பயிற்சி வசதிகளும் அப்பகுதியில் அறிமுகப்படுத்தப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் அதிகாரிகளாக நடித்து பல்வேறு பிரதேசங்களிலும் சுற்றித் திரிந்து மக்களிடம் பணம் சேகரித்த சிலரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் குறித்த மோசடி நபர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இதுகுறித்து உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யுமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதத்துக்குள் இலங்கையில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. அத்துடன் நாடளாவிய ரீதியில் சுகாதார வைத்திய அதிகாரிகளில் 29 பிரிவுகள் டெங்கு அபாய வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். வருடத்தில் நாட்டில் 36,642 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த வருடத்தில் டெங்கு நோயினால் 17 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அந்த பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. கடவுச்சீட்டு பெறும் நடவடிக்கையில் ஏற்பட்டுள்ள நெரிசலை விரைவில் தீர்ப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக சுயேட்சை வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தொழில் வல்லுநர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அத்துடன் கடவுச்சீட்டு தொடர்பில் மக்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களிடம் மன்னிப்பு கோருவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஏற்றுமதி பொருளாதாரத்துக்கு விரைவில் நாம் மாறாவிட்டால் 2035 முதல் 2040 வரையான ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் மீண்டும் ஒரு நெருக்கடி நிலை ஏற்படலாம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இனம், சாதி, மதமற்றி நாட்டின் பொருளாதார நெருக்கடிகள் குறித்து கருத்தில் கொள்ளப்படும் தேர்தலை எதிர்கொள்வதில் தாம் மகிழ்ச்சி அடைவதாக சுயேட்சை வேட்பாளரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை அக்டோபர் மாதம் முதல் நவீன கடவுச்சீட்டை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக் கொள்வதற்காக சந்தர்ப்பம் கிடைக்கும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இலங்கையில் வாழும் சகல இன மக்களின் கலாச்சாரத்தை பாதுகாக்கவும் இனங்களுக்கு இடையில் ஐக்கியத்தை ஏற்படுத்தவும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். புத்தளம் மருதங்குழி அடையாமோட்டையில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது நாமல் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கல்வி, சுகாதாரம், விளையாட்டு உட்பட சுற்றுலாத்துறையை மேம்படுத்தவும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் நாட்டை வளப்படுத்தவும் தாம் முயற்சி செய்து வருவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் கற்பிட்டி பிரதேசத்தை சுற்றுலா பயணிகள் கவரும் வகையில் அபிவிருத்தி செய்வதுடன் சுற்றுலா பயணிகள் வருகையால் இங்குள்ள முதல் தர மற்றும் நடுத்தர வர்த்தகர்கள், வியாபாரிகள் என அனைவரும் சிறந்ததொரு வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில் திட்டங்களை தயாரித்து அதனை நடைமுறைப்படுத்த தாம் தீர்மானித்துள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதர்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கைவேலி பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி செயற்பட்ட குற்றச்சாட்டில் மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு புதர்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கைவேலி பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி மக்களை ஓரிடத்தில் ஒன்று திரட்டி காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குவதாகவும் வேலைவாய்ப்புகள் பெற்றுக் கொடுப்பதாகவும் வாக்குறுதிகளை கூறி மக்களிடம் 200 ரூபாய் பெறப்பட்டு ஐக்கிய தேசிய கட்சியினரால் படிவம் பூரணப்படுத்தப்பட்டு வந்திருந்தது. அதனையடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தினை சேர்ந்த உத்தியோகத்தர்கள் மற்றும் புதர்குடியிருப்பு போலீசார் அவர்களிடமிருந்த படிவங்களை பறிமுதல் செய்ததுடன் ஐக்கிய தேசிய கட்சியினை சேர்ந்த இருவர் மற்றும் வீட்டு உரிமையாளர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டு புதர்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் அழைத்து செல்லப்பட்டிருந்தனர். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதர்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று ஆரம்பமாகி செப்டம்பர் 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் இடம்பெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று மாவட்ட செயலகங்கள், தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் பாதுகாப்பு பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தபால் மூலம் வாக்களிப்பு இடம்பெறும் தினங்களில் வாக்களிக்க முடியாதவர்களுக்கு செப்டம்பர் 11 மற்றும் 12ஆம் திகதிகளில் மேலதிக நாட்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் மற்றொரு நடவடிக்கையாக நாட்டின் அபிவிருத்திக்கு உந்து சக்தியாக விளங்கும் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளார் என்பதே உண்மையாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜீர அபேவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பு உழவர் வீதியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், நாட்டில் 15 லட்சம் அரசு ஊழியர்களும் 5 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் 65 லட்சம் சேமலாப நிதியை பெறுவோரும் உள்ளனர். இவர்களே நாட்டின் பொருளாதாரத்தை வேகத்தை தீர்மானிப்பவர்களாக உள்ளனர். இம்முறை 1,70,00,000 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே யதார்த்தமான முறையில் சம்பளத்தை அதிகரித்துள்ளார். அத்துடன் மற்ற வேட்பாளர்களும் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்க தொடங்கியுள்ளனர். ஆனால் அந்த வாக்குறுதிகளை அவர்களால் நிறைவேற்ற முடியுமா என்பது கேள்விக்குறியாகும். இதேவேளை இவர்களுக்காகவே அரசு சேவையில் சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்படுவதாக சில கட்சிகள் குற்றம் சுமத்துகின்றன. ஆனாலும் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் மற்றொரு நடவடிக்கையாக நாட்டின் அபிவிருத்திக்கு உந்து சக்தியாக விளங்கும் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நடவடிக்கை எடுத்துள்ளார் என்பது உண்மையாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே யதார்த்தமான முறையில் சம்பளத்தை அதிகரித்துள்ளார். அத்துடன் மற்ற வேட்பாளர்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகளை வழங்க தொடங்கியுள்ளார். ஆனால் அந்த வாக்குறுதிகளை அவர்களால் நிறைவேற்ற முடியுமா என்பது கேள்விக்குறி. இதேவேளை வாக்குகளுக்காகவே அரசு சேவையில் சம்பள அதிகரிப்பு இவற்றை கருத்தில் கொண்டே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அதிகாரம் கிடைத்தது.
அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அரசு துறையை பலப்படுத்தியுள்ளார். 2024 ஜனாதிபதி தேர்தல் சாதி மதம் சார்ந்த தலைவர் ஒருவரை தெரிவு செய்வதாக அன்றி உலகின் வலுவான தலைவர் ஒருவரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் என்பதால் நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்கள் வாக்களிக்க வேண்டும். உரிமைய அஸ்வெசும போன்ற திட்டங்கள் நாட்டின் பொருளாதார திட்டங்களுக்காகவே செயற்படுத்தப்படுவதாகும். மாறாக அரசியல்வாதிகள் கூறுவதைப் போன்று தேர்தல் நோக்கத்திற்காக செயற்படுத்தப்படும் திட்டங்களை அல்லவெனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சூரியனின் தென்திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது. இதன்படி நேற்று நண்பகல் 12:09 அளவில் களுத்துறை, நிவித்திகல, ககவத்தை மற்றும் ஒக்கந்த ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லி மீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இனி வருவது இந்திய செய்திகள். 90 தொகுதிகளை கொண்டு ஜம்மு காஷ்மீர் சட்டசபை தேர்தல் மூன்று கட்டங்களாக நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 18ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவும், செப்டம்பர் 25ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும், அக்டோபர் 1ஆம் தேதி மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவும் நடைபெறுகின்றது. முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் முடிவடைந்தது. தேர்தல் பிரச்சாரத்தில் தலைவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரின் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி இன்று தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகின்றார். அவர் இன்று இரண்டு இடங்களில் நடைபெறும் கூட்டத்தில் பங்கேற்று பேசுகின்றார். டெல்லியிலிருந்து ஜம்மு காஷ்மீர் செல்லும் ராகுல் காந்திக்கு காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்துள்ளனர். டெல்லியில் இருந்து விசாகப்பட்டினம் செல்லும் ஏர் இந்திய விமானத்துக்கு நேற்று இரவு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். இது தொடர்பாக டெல்லி காவல்துறைக்கு தகவல் கிடைத்த நிலையில் அவர்கள் உடனடியாக விசாகப்பட்டினம் விமான நிலைய அதிகாரிகளிடம் தகவலை கூறி எச்சரிக்கை செய்தனர்.
டெல்லியில் இருந்து சென்ற விமானத்தில் 107 பயணிகள் இருந்தனர். அந்த விமானம் விசாகப்பட்டினம் விமான நிலையத்தில் தரையிறங்கியவுடன் அனைத்து பயணிகளையும் உடனடியாக வெளியேறிவிட்டு வெடிகுண்டு நிபுணர்கள் விமானத்தை தீவிரமாக சோதனை செய்தனர். இந்த சோதனையில் சந்தேகத்துக்குரிய பொருட்கள் ஏதும் கிடைக்காதால் வெடிகுண்டு மிரட்டல் போலியானது என்பதை அதிகாரிகள் உறுதி செய்தனர். வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழக இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும் வகையிலும் தொழில் முதலீடுகளை மேம்படுத்தும் விதமாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இனி வருவது உலகச் செய்திகள். உக்ரைனின் மத்திய பகுதியில் உள்ள வோல்டாவா நகரில் ரஷ்யா மேற்கொண்ட வான்வெளி தாக்குதலில் 51 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 271 பேர் காயமடைந்துள்ளனர். இராணுவ நிர்வாகம் ஒன்றின் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் இதன்போது அங்கிருந்த வைத்தியசாலையொன்றும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலுக்கான எச்சரிக்கை ஒலி எழுப்பப்பட்ட போதிலும் அங்கிருந்தவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதற்கு போதுமான நேரம் இருக்கவில்லை என உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்துள்ள உக்ரைன் ஜனாதிபதி ரஷ்யாவுக்கு பதிலளிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஆங்கில கால்வாயில் குடியேற்றவாசிகளின் படகு கவிழ்ந்ததில் 12 பேர் உயிரிழந்துள்ளனர். பிரான்ஸ் கடலோர பகுதியிலிருந்து இங்கிலாந்துக்குள் குடியேற்றவாசிகளுடன் செல்ல முயன்ற படகு கவிழ்ந்துள்ளது. உயிரிழந்தவர்களில் 10 பேர் பெண்கள் என தகவல் வெளியாகியுள்ளதுடன் கேப் கிரிஸ்னஸ் என்ற பகுதியில் 50க்கும் மேற்பட்டவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர் என பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உக்ரைனின் ஜெலன்ஸ்கி தலைமையிலான அமைச்சரவையிலிருந்து 4 முக்கிய அமைச்சர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். ஐரோப்பிய விவகாரங்களுக்கான துணை பிரதமர் ஒல்கா ஸ்டெபானிசினா, தொழில்துறை மூலோபாய அமைச்சர் ஒலெக்சாண்டர் கமிசின் ஆகியோர் தமது அமைச்சர் பதவியினை ராஜினாமா செய்துள்ளனர். இதேவேளை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கடந்த வாரம் உடனடியாக அமைச்சரவை மாற்றம் இருக்கும் எனவும் பாராளுமன்றத்திற்கான கட்சியின் தலைவர் தற்போது இருக்கும் அமைச்சர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் மாற்றப்படுவார்கள் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் ரஷ்யாவுக்கு எதிராக சண்டை நடைபெற்று வரும் நிலையில் இந்த ராஜினாமா விவகாரம் பல கேள்விகளை எழுப்பியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யா உக்ரைன் மீது போர் ஆரம்பித்து 2.5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியுள்ள நிலையில் இன்னமும் சண்டை முடிவுக்கு வரவில்லை. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் ஆயுதம் வழங்கி வருவதால் ரஷ்யாவின் தாக்குதலை உக்ரைன் எதிர்கொண்டு வருகின்றது. இத்துடன் இனிதே தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.